நன்மையை தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் கீழ்ப்படிதலை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. நன்மை செய்யணும், நன்மை நான் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா கீழ்ப்படுகிறதற்கு என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன், அல்லது கீழ்ப்படுகிறதை நான் தெரிந்து கொள்ளுகிறேன். உபாகமம் 10ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
வேற ஒண்ணுமே உன்கிட்ட கேட்கல அப்படின்றார். இந்த வசனம் சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி. கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்றது அல்லது அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது அப்படின்னு சொன்னா எதுக்காக ஆண்டவர் இதை சொல்றார் அப்படின்னு சொன்னா, உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல, உனக்கு நன்மை உண்டாகிறதற்காக அதை செய்கிறார். ஹல்லேலூயா. உன்னை நெருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. நீ அவருக்கு கீழ்ப்படிய நீ ஆயத்தப்படும் பொழுது அல்லது அதனை சூஸ் பண்ணிக்கும் பொழுது அது உனக்கு நன்மையை கொண்டு வருகிறதாய் காணப்படுது. ஹல்லேலூயா. இயேசு அழகாய் பாத்தீங்கன்னா இதை நமக்கு செய்து காண்பித்தார். அவர் தேவனாய் இருந்தாலும் அவர் நம்மை போல ஒரு மனுஷனாய் வெளிப்பட்ட பொழுது வசனம் சொல்லுகிறது, அவர் சிலுவையின் முடிவு பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி. நான் என்ன கற்றுக் கொடுக்கிறார் அவரு? தேவனே மனுஷனாக இந்த உலகத்துல நம்மை போல வெளிப்பட்டார் என்று சொன்னால் அவர் என்ன பண்ணணும்? அவர் கீழ்ப்படிய வேண்டும். எதற்கு? தான் ஏற்படுத்தி கொண்ட சித்தத்துக்கு, தன்னுடைய திட்டத்துக்கு, தன்னுடைய விருப்பத்திற்கு தேவனாகிய அவருக்கு மனுஷனாகிய அவர் கீழ்ப்படிய வேணும். அப்படின்னா என்ன சொன்ன அர்த்தம்? அடிமையின் ரூபத்தில் அவர் வெளிப்படும் பொழுது சிலுவை பரியந்தம் கீழ்ப்படிந்தால்தான் நமக்கு என்ன உண்டாகும்? ரட்சிப்பு உண்டாகும். என்ன கற்றுக் கொடுக்கிறார்? உன்னை நான் எதற்காய் அழைத்தேனோ அதை நீ அறிந்திருக்கிறாய். ஹல்லேலூயா. அப்ப அந்த ஓட்டம் உனக்கு ஜெயமாய் மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த ஓட்டத்துல நீ உன்னை அவருக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட வேண்டும். அப்ப நன்மையை தெரிந்து கொள்றதுன்னா கீழ்ப்படுகிறதை தெரிந்து கொள்ளுகிற காரியம். ஹல்லேலூயா. கீழ்ப்படுகிறதை நீங்க சூஸ் பண்ணணும். சும்மாலாம் கீழ்ப்படிய முடியாதுல்ல. நேற்றைய தினத்துல நாங்க பார்த்தோம், பயமுறுத்துறதுனால கீழ்ப்படிதல் உண்டாகும். அப்படிப்பட்டதான கீழ்ப்படிதலை ஆண்டவர் எதிர்பார்க்கல. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொன்னாலே அவர் மேல அன்பு வைத்து கீழ்ப்படுகிறதான ஒரு காரியத்தை குறித்து தான் வேதம் பேசுகிறது ஒழிய, அவர் உன்னை நியாயம் தீர்த்து விடுவார், அவர் உன்னை அழித்து விடுவார், உன்னை சிட்சித்து விடுவார், அவரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக கீழ்ப்படுகிற காரியம் அல்ல. அவரிடத்துல நீ அன்பு வைக்கிறபடினால் நீ கீழ்ப்படிய வேண்டும். அதற்கு பேர் என்னன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாய் காணப்படுது. அப்ப கீழ்ப்படிதலை நம்ம தான் சூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு மனுஷனும் உங்களை எந்த அளவுக்கு நெருக்கலாம், கொல்ற அளவுக்கு நெருக்கலாம், ஆனாலும் உங்களுடைய இருதயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சூஸ் பண்ற காரியம். இப்ப ஒருவன் இப்ப சாத்ராக், மேஷேக், ஆபேத் நேகோ, தானியேலுடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, அந்நிய தெய்வத்தை வணங்கும்படியாய் என்ன பண்ணாங்க? அவர்கள் நெருக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு தான் நெருக்கப்படுவாங்க?
கொல்ல முடியுமா அவங்கள? ஆமா, கொல்ல முடியும். ஆனா இருதயத்துல மாத்திரம் அவர்களை பணிந்து கொள்ள வைக்கவே முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயத்துல சூஸ் பண்ணணும். யாரு? தானியேலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவும் இந்த அந்நிய தெய்வத்தை நாங்க வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருதயத்துல அவங்க டிசைட் பண்ணாதான் அந்த காரியத்தை செய்ய முடியுமே ஒழிய, முழங்கால் படியிட வைக்கலாம், குட்டியில ரெண்டு தட்டு தட்டி முழங்கால் படியிட வைக்கலாம், வாயால கூட வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணி செய்ய வைக்கலாம். குத்தன கத்துவானா இல்லையா? ஆனா அதே நேரத்துல இருதயத்துல மாத்திரம் பாத்தீங்கன்னா பணிந்து கொள்ள வைக்க முடியாது. ஹல்லேலூயா. அப்ப இது ஏன் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, நீ டிசைட் பண்ணாம நீ என்ன பண்ண மாட்ட, கீழ்ப்படிய மாட்டல. நீ டிசைட் பண்ணாம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மாட்ட. அப்ப கீழ்ப்படிதலை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்றார், அது உனக்கு நன்மை உண்டாகும்படி, உன்னுடைய சந்ததிக்கு நன்மை உண்டாகும்படியான காரியம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார்.